ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாரம்பரியம் காப்போம் யூடியூப் சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே பிளாக் கலர் சப்ஸ்கிரைப் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஃபஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஆல்னு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
காலையோட மட்டும் இதா இது பண்ணணும். தெளிவா தெரியுது.
அப்படி கொஞ்சம் அப்படி நின்னு
ஏ கைத்தை பிடிச்சிலுங்களேன்.
மாடு போகுது என்ன என்ன சொல்ல? ஓ, மாடு கட்டி மண்டல்ன்றாங்க.